புதிய வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க.
ஒரு நாள் அவளை பார்த்தேன். அவளோட சிரிப்பில நான் என் உலகத்தை தேடினேன். அவ சிரிச்சா என் மனசும் சிரிச்சுது. அவ பேசினா என் நாட்களும் ஓடுச்சு. அவளுக்காக என் கனவுகளையும் கஷ்டங்களையும் தூக்கி போட்டேன். நம்பிக்கையோட என் முழு வாழ்க்கையையும் அவளுக்காக மாற்ற ஆரம்பிச்சேன். ஆனா என்ன வந்துச்சு தெரியுமா? மெதுவா அவளோட மெசேஜ் கம்மியானது, அழைப்புகள் குறைந்தது. நான் காத்திருந்தேன். ஆனா அவ கலந்துக்க வேண்டிய சந்திப்புகளை கூட வரல. நான் சந்தேகிக்கல. ஏன்னா அதுதான் காதல் அல்லவா? நம்பிக்கையோட நம்ம வாழ்றோம். ஒரு நாள் நான் அவளை வேறொரு பையனோட பார்த்தேன். அந்த பையன் பணக்காரன், காரு, ஆடம்பரம். அவ சிரிச்சா, ஆனா அந்த சிரிப்பு எனக்காத இல்ல. அந்த நொடியில நான் புரிஞ்சுகிட்டேன், அவ என்கிட்ட காதல் இல்ல. அவளுக்கு தேவையானது என் நெஞ்சு இல்ல, என் நிலைமையும் இல்ல. அந்த நாளுக்கு அப்புறம் சிரிக்க மறந்துட்டேன். உணவு சாப்பிடாம போன நாட்கள் நாளுக்கு நாள் என் மனசு சுருங்கிட்டே போனது. நான் தான் குறைபாடான்னு எனக்கே நம்பிக்கை இல்லாம போச்சு. ஆனா ஒரு நாள் நான் நினைச்சேன், அவ போனது என் தவறால இல்ல, அவளோட உண்மை இல்லாத காதலுக்கு நான் தண்டனை வாங்கக்கூடாது. நான் தான் உண்மையை காதலிச்சவன். அவ ஏமாத்தினா, ஆனா நான் அல்ல. இன்று அவளே இல்லாம என் வாழ்க்கை கட்டமைஞ்சிருக்கு. அவ நம்பலைன்னா பரவாயில்ல, ஆனா நான் என்ன நம்புறேன், நான் நஞ்சா இருக்கிற, வளர்ந்துகிட்டே இருக்கிற. ஏனென்றால் கனவை கலைத்தவள் தான், ஆனா என் இலக்கை நானே கட்டி எடுத்தவன். உண்மையான காதல் ஏமாற்றம் தந்தாலும் உண்மையான நபர் தன்னுடைய வெற்றியில் அதை மறைக்கும்.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.